திருவாசகம் திருஅம்மானை ஜெயஜெய தேவி மெட்டு. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். செங்கண் நெடுமாலும் சென்றிடந்தும் காண்பரிய பொங்கு மலர்பாதம் பூதலத்தே போந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொண்டு தொங்கு திரள் சோலை தென்னன் பெருந்துறையான் அங்கணனன் அந்தணனாய் அறை கூவி வீடருளும் அங்கருணை வார்கழலே பாடுந்துங்கானம் மானாய். பாரார் விசும்புலர் பாதளத்தார் புரந்தார் ஆராலும் கண்டார்க்கு அறியான் எமக்கெளிய பேராளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி வாராவழி அருளி வந்தென் உளம் புகுந்த ஆரா அமுதாய் அலைக்கடல் வாய்மின் விசிறும் பேராசை வாரியனை பாடுந்துங்கானம் மானாய். இந்திரனும் மாலயனும் ஏனோரும் வானோரும் அந்தரமே நிற்க சிவனவனே வந்தருளி எந்தரமும் ஆட்கொண்டு தோள் கொண்ட நீற்றானை சிந்தனையை வந்தார்க்கும் சீரார் பெருந்துறையான் பந்தம் பரிய பரிமேற்கொண்டான் தந்த அந்தமிலா ஆனந்தம் பாடுந்துங்கானம் மானாய். வான் வந்த தேவர்களும் மாலயனோடு இந்திரனும் காண் நின்று வற்றியும் புற்றெழுந்தும் காண்பரிய தான் வந்து நாயேனை தாய் போல் தலை தளித்திட்டு ஊன் வந்து உருமங்கள் உள்ளே உயிர் பெய்த்து தேன் வந்து அமுதின் தெளிவின் ஒளி வந்த வான் வந்த வார்கழலே பாடுந்துங்கானம் மானாய். கல்லா மனத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினை கடித்து வேதியனை தில்லை நகர்ப்புக்கு சிற்றம்பலம் அன்னும் ஒல்லை விடையானை பாடுந்துங்கானம் மானாய். கேட்டாயோ தோழி கிரி செய்த வாரொருவன் தீண்டார் மதில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் காட்டாதனையெல்லாம் காட்டி சிவம் காட்டி தாழ்தம்மறை காட்டி தன் கருணை தேன் காட்டி நாட்டார் நகை செய்ய நம்மேலை வீடைத்த ஆள்தான் கொண்டு ஆண்டவா பாடுந்துங்கானம் மானாய். ஓயாத உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னன் பெருந்துறையின் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதி யானை நாயான நம் தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயானை ஆழ்வானை பாடுந்துங்கானம் மானாய். மண் சுமந்த் பண் சுமந்த பாடற்பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டல தீசன் கண் சுமந்த நெற்றிக் கடவுள் கலிமதுரை மண் சுமந்த கூளை கொண்டு அக்கோவால் முத்துண்டு பொன் சுமந்த பொன்மேனி பாடுந்துங்கானம் மானாய். துண்ட பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட பொறிநூல் கோலமவூர்த்தியான் கண்டம் கரியான் செம்மேனியான் வெண்ணீற்றான் அண்டம் முதலாயின நந்தம் எல்லா ஆனந்தம் பண்டை பரிசே பல அடியார்க்கு ஈந்தருளும் அண்டம் வியப்பூரும் மா பாடுந்துங்கானம் மானாய். விண்ணாலும் தேவர்களும் மேலாய வேதியனை மண்ணாலும் மன்னவர்க்கும் மாண்பாகி நின்றானை தன்னா தமிழளிக்கும் தன் பாண்டி நாட்டானை பெண்ணாலும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கடல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கானம் மானாய். செப்பார் முளை பங்கன் தென்னன் பெருந்துறையான் தப்பாமே தாளடைந்தார் நெஞ்சுருக்கும் தம்மை இனன் அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்குவித்த அப்புடையார் சடையப்பன் ஆனந்த வார்கழலே. ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தார் உள்ளிருக்கும் அப்பாலைக்கு அப்பாலை பாடுந்துங்கானம் மானாய். மைப்பொலியும் கண்ணிற்கேர் மாலயனோடு இந்திரனும் எப்பிறவியும் தேட என்னையும் தானின் அருளால் இப்பிறவி ஆட்கொண்டு இனி பிறவா மேகத்து மெய்ப்பொருட்கண் தோற்றமாய் மெய்யே நிலை பேராய் எப்பொருட்கும் தானேயாய் யாவைக்கும் வீடாகும் அப்பொருளாம் நம் சிவனை பாடுந்துங்கானம் மானாய். கையார் வளைச்சிலம்ப காதார் குழையாட மையார் குழல் புரள தேன்பாய வண்டொலிப்ப செய்யானை வெந்நீரு அணிந்தானை சேர்ந்தறியா கையானை எங்கும் செறிந்தானை அன்பர்க்கு மெய்யானை அல்லாதற்கு அல்லாத வேதியனை ஐயாறு அமர்ந்தானை பாடுந்துங்கானம் மானாய். ஆனையாய் கீடமாய் மானுடராய் தேவராய் ஏனை பிறவாய் பிறந்து இருந்து எய்த்தேனை ஊனையும் நின்று உருக்கி என் வினையை போட்டு கந்து தேனையும் பாலையும் கண்ணலையும் மொத்து இனிய கோணவன் போல் வந்தென்னை தன் போ தன் தொழும்பில் கொண்டருளும் வானவன் பூங்கழலே பாடுந்துங்கானம் மானாய். சந்திரனை தேய்த்தருளி தக்கன் தன் வேள்வியினில் இந்திரனை தோல் நெறித்திட்டு எச்சன் தலை அறிந்து அந்தரமே சொல்லும் மலர்கதிரோன் பல் தகர்த்து சிந்தித்திசை திசையே தேவர்களை ஓட்டு கந்து செந்தார்பொழில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் மந்தார மாலையே பாடுந்துங்கானம் மானாய். ஊனாய் உயிராய் உணர்வாய் என்னுள் கலந்து தேனாய் அமுதமாய் தித்திக் கரும்பின் காட்டியுமாய் வானோரறியா வழியெமக்கு தந்தருளும் தேனார் மலர் கொன்றை சேவகனார் சீரொளி சேர் ஆன அறிவாய் அளவிறந்த பல்லுயிர்க்கும் கோனாகி நின்றவா கூறுதுங்கானம் மானாய். சூடுவேன் பூங்கொன்றை சூடிச் சிவன் தோ திரள் தோள் கூடுவேன் கூடி முயங்கி மயங்கி நின்று ஊடுவேன் செவ்வாய்க்கு உருகுவேன் உள்ளுருகி தேடுவேன் தேடி சிவன் கழலே சிந்திப்பேன் வாடுவேன் போர்த்தும் மலர்வேன் அனலேந்தி ஆடுவேன் சேவடியே பாடுந்துங்கானம் மானாய். கிளி வந்த மென்மொழியால் கேள்கிளரும் பாதி யானை வெளிவந்த மாலயனும் காண்பரிய வித்தகனை தெளிவந்த தோற்றலை சீரார் பெரும் துறையில் எளிவந்த இருந்திறங்கி என்னறிய என் அருளால் ஒளிவந்தின் உள்ளத்தின் உள்ளே ஒளி திகழ அழிவந்த அந்தானை பாடுந்துங்கானம் மானை. முன்னானை மூவர்க்கும் முற்றுமை முற்றுக்கும் பின்னானை பிஞ்சகனை பேணு பெருந்துறையின் மன்னானை வானானை மதியாளும் பாதி யானை தென்னானை காவானை தென்பாண்டி நாட்டானை என்னானை என்னப்பன் என்பர்க்கு என்னமுதை அண்ணானை அம்மானை பாடுந்துங்கானம் மானாய். பெற்றிப் பிறர்க்கரிய பெம்மான் பெருந்துறையான் கொற்ற குதிரையின் மேல் வந்தருளித்தன் அடியார் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்றத் தொடர்பு அறுப்பான் தொல்புகழே. பற்றி இப்பாசத்தை பற்றற்ற நாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுந்துங்கானம் ஆனாய் பாடுந்துங்கானம் ஆனாய் பாடுந்துங்கானம் ஆனாய். சிவாய திருச்சிற்றம்பலம்.